Hi friends, welcome to Mister Thozha our channel. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது ஆல் போர்டு மூணு ஆயிரம் செட்டு, ஏ போர்டு மூணு ஆயிரம் செட்டு, சி போர்டு ஜீரோ ஆயிரம் செட்டு. நான் இந்த கெஸ்ஸிங் யூடியூப் சேனலில் கொடுக்கல. ஏன்னா நேற்று வின்னிங் மிஸ் பண்ணிட்டேன், ரொம்ப வருத்தமாக இருந்தேன். இன்றைக்கி காலையில் தான் கெஸ்ஸிங் எடுத்தேன். டைமண்ட்ஸ் மெம்பருக்கு வின்னிங் கொடுக்கல, அதனால் அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க டைமண்ட்ஸில். சரி, அவங்களுக்கு வீடியோ கொடுக்கணும் தான் வீடியோ கொடுத்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாசான வெற்றி. ஆல் போர்டு ஆயிரம் செட்டு, ஏ போர்டு ஆயிரம் செட்டு, சி போர்டு ஆயிரம் செட்டு, மொத்தமாக ஒரு மூணு லட்சம் ரூபா வின்னிங். ஏசி முப்பது வின்னிங் முந்நூற்றி நாற்பது அறுபது, ஏசி மட்டும் முப்பது வந்திருக்கு. இதை யூடியூப்பில் நான் கொடுக்கல, டைமண்ட்ஸ் மெம்பருக்காக கொடுத்தது. ஏன்னா எங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே டைமண்ட்ஸ் மெம்பருக்கு சலுகை உண்டு. இன்னொன்று முக்கியமான விஷயம், அந்த வீடியோவில் கடைசி கடைசியில் பார்க்கலாம், ஓகேவா? Welcome to mister Thozha our channel. பதினஞ்சு மூணு இருபத்தி நாலு என்ஆர் முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரா நம்பர் ஏ போர்டு ரெண்டு ஏழு டி போர்டு டி போர்டு ரெண்டு ஏழு அஞ்சு, ஏ போர்டு ஜீரோ ஏழு, பி போர்டு ஒன்று நாலு. முதல்ல இந்த ஒன்று நாலு எடுத்தேன். அப்புறமா டீப்பாக யோசிக்கும் போது ஒன்பது ரெண்டு வந்துச்சு. அதுவும் டீப்பாக யோசிக்கும் போது ஆறு வந்துச்சு. பி போர்டில் அஞ்சு நம்பர் இருக்குது. இதில் பதினஞ்சு நம்பர் கம்மி பண்ணி ஸ்ட்ராங் நம்பர் தரப்போகிறேன். பி போர்டு ஒன்று நாலு ஆறு, ரிசல்ட்டு முந்நூற்றி முப்பது இருக்கு இல்லையா, இந்த மூணுக்கு ஒரு ஒன்று வரும். அதனால் ஆல் போர்டு ஒன்று, ஆல் போர்டு ஒன்று, சி போர்டு ஜீரோ அஞ்சு எட்டு ஜீரோ அஞ்சு ஆறு ஏழு. இந்த ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வரும். அதனால் ஆயிரத்தி ஐநூறு செட்டு, சிங்கிள் போர்டு ஆயிரம் செட்டு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏபி ஜீரோ ஒன்று நாலு ஆறு எழுபத்தி ஒன்று எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு. பிசி பத்து பதினஞ்சு பதினெட்டு அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு. ஏசி டபுள் ஜீரோ ஜீரோ அஞ்சு ஜீரோ எட்டு எழுபது எழுபத்தஞ்சு எழுபத்தெட்டு. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொடுத்துருக்க நம்பர் மட்டும் கவனமாக கேளுங்க, என்ன சொல்கிறேன்னு கேட்டு ப்ளே பண்ணுங்க. டி போர்டு ரெண்டு ஏழு ஒ அஞ்சு. டி போர்டு இந்த நம்பர் தவிர்த்து நம்பர் வராது. ஃபோர் டிஜிட்டில் நூறு சதவீதம் ஸ்ட்ராங்கு. நான் ஃபோர் டிஜிட் கொடுத்துட்டேன். டி போர்டில் ரெண்டு ஏழு அஞ்சு. நீங்கள் இதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் சில நம்பர் சூஸ் பண்ணி இதில் மேட்ச் பண்ணி டைமண்ட்ஸ் நம்பர் கொடுக்க போகிறேன். ஏன்னா உங்களுக்கு ஃபோர் டிஜிட் ஃபுல் வின்னிங் தரணும், ஃபைவ் லேக்ஸ் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு வாங்கி தரணும். ஏபிசி எழுநூற்றி பத்து பதினஞ்சு பதினெட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு. இந்த நம்பர் ஸ்ட்ராங். பிசி பிசி நாற்பத்தஞ்சு ஸ்ட்ராங். நூறு செட்டு. அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு. ஜீரோ பத்து பதினஞ்சு பதினெட்டு நாற்பது நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு அறுபது அறுபத்தஞ்சு அறுபத்தெட்டு. நம்பர் அதிகமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, எல்லாமே ப்ளே பண்ணுங்கள், ஃபுல் வின்னிங் வரும். டைமர்ஸ் மெம்பர் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள், ஃபைவ் லேக்ஸ் வின் பண்ணுங்கள். கொடுக்குற நம்பர் மிஸ் பண்ணாதீங்க. கடைசியில் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக்கிங் எடுக்கிறது இல்லைன்னு கேட்குறாங்க. நான் புக்கிங் எடுக்கணும்னா அதை அதுக்காக பார்த்தீங்கன்னா என்கிட்ட பேங்க் அக்கௌண்ட் ரெண்டு மூணு இருக்கணும். ஏன்னா அதில் அமௌண்ட் இருந்தால் தான் வின்னிங் வந்த உடனே நான் உனக்கு அமௌண்ட் கொடுக்க முடியும். நான் புக்கிங் எடு புக்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜென்ட் கிட்ட எடுக்கிறேன். அவர் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து காலையில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் வெயிட் பண்ணணும்னு நினச்சா நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் காலையில் அனுப்புகிறேன். ஏன்னா வின்னிங் வந்த உடனே அமௌண்ட் அனுப்புகிறேன் அனுப்புனா ரெண்டு மூணு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அமௌண்ட் வச்சுட்டு அப்படியே நான் சென்ட் பண்ண முடியும். நீங்கள் வெயிட் பண்ணணும்னு நினச்சா நானே புக்கிங் எடுக்கிறேன். ஈவினிங் வின்னிங் வந்தால் அமௌண்ட் காலையில் கொடுத்துருவேன். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு செட்டு தான் ப்ளே பண்ணணும்.
நாளைக்கு நான் ஒரு சிம் வாங்கிட்டு புக்கிங் டீட்டெயில் ஒரு வீடியோ போடுறேன். புக்கிங் பண்ண விருப்பம் உள்ளவங்க வீடியோ பாருங்கள். ஏன்னா என்கிட்ட சிம் இல்லை, சிம் வாங்கணும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா டியர் டியர் வந்து கெஸ்ஸிங் சேனல் இருக்குது, அதில் வீடியோ போட முடியல. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு நம் தெரிஞ்ச ஒரு டியர் கேஎல் அவர் ப்ளே பண்ணார், கெஸ்ஸிங் எடுக்கிறாரு. சரி, நான் பார்த்தீங்கன்னா அவரோட நம்பர் நான் கொடுத்தேன், என்னமோ நம்பர் வருது. அவர் கெஸ்ஸிங் எடுத்து ப்ளே பண்ணார். சரி, மற்றவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் தான் அவர் நம்பர் கொடுத்தேன். அவர் கெஸ்ஸிங் எடுத்து வின்னிங் எடுக்கிறாரு. சரி, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் அவர் நம்பர் கொடுத்தேன். அவர் நல்லா கெஸ்ஸிங் எடுப்பார், அவர் வின்னிங் எடுத்து கொடுப்பாரு. வின்னிங் கொடுத்தா என்னால் வீடியோ கொடுக்க முடியல, அதனால தான் அவர் நம்பர் கொடுத்தேன். நான் கூட பார்த்தீங்கன்னா எம்சி நம்பர் எடுத்தால் அவருக்கு நான் சொல்லுவேன், அவர் பார்த்தீங்கன்னா வீடியோவில் போஸ்ட் பண்ணுவார். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் சிம் வாங்கிட்டு ஒரு ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா நாளைக்கு ஈவினிங் ஃபுல்லாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைமண்டில் ஜாயின் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க போய் பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் four digit five lakhs win பண்ணுங்கள். All the best.